தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவனுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருமாவளவனுக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருமாவளவன் 1999ஆம் ஆண்டு Dalit Panther of India DPI என்ற அமைப்பை விடுதலை சிறுத்தை கட்சி என மாற்றினார். திமுக அதிமுக என மாறி மாறி சவாரி செய்து வந்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலிருந்து திமுக கூட்டணியில் உள்ளார். கடந்த சட்டசபை தேர்தலில் 6 தொகுதிகள் திமுக கூட்டணியில் வாங்கி 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றார். இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அவர் 3 தொகுதிகள் கேட்டார். ஆனால் திமுக வழக்கம் போல் 2 தொகுதிகள் தான் ஒதுக்கியது. இதனால் திமுக கூட்டணியில் அதிருப்தியுடன் இருந்து வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் கூடுதலான தொகுதிகள் வேண்டும் என்று போர்க்கொடி உயர்த்தினார். 25 தொகுதிகள் வரை அவர் கேட்டார். குறைந்தது 10 தொகுதிகள் ஒதுக்கும் என்று எதிர்பார்த்தார். இதற்காக திமுக கூட்டணிக்காக அவர் குரல் கொடுத்து வந்தார். மு க ஸ்டாலினுக்கு காக்கா பிடிக்கும் விதமாக அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருந்தன. ஏறத்தாழ விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக கூட்டணியில் அடகு வைத்து விட்டார், விலைக்கு விற்று விட்டார் என்றே சொல்லலாம். திமுகவின் கொத்தடிமையாக திருமாவளவன் மாறிவிட்டார் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுகவின் ஊதுகுழலாக திருமாவளவன் செயல்பட்டு வந்தார். நேற்றைய தினம் தன்னுடைய படை பட்டாளத்தோடு போய் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தார். திமுக கூட்டணியில் தனக்கு போதுமான தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் திமுக 2 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று திருமாவளவனுக்கு கூறிவிட்டதாக செய்திகள் வருகின்றன. ஆக திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. 2 தொகுதிகளில் திருமாவளவன் போட்டியிடுவாரா அல்லது கூடுதலான தொகுதிகள் கேட்டு அழுத்தம் கொடுப்பாரா, திமுக கூட்டணியை விட்டு அவர் வெளியே வருவாரா என்பதை திருமாவளவன் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் திமுக விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயே தன்னுடைய ஆதரவு வட்டாரத்தை உருவாக்கியுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சியின் 2ஆம் கட்ட தலைவர்களை திமுக வளைத்து போட்டுள்ளது. ஆக விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயே திமுக மூக்கை நுழைத்து அரசியல் செய்கிறது. இது திருமாவளவனுக்கு நன்றாக தெரியும். ஆக திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி வந்தால் விடுதலை சிறுத்தை கட்சியை உடைக்கக்கூட திமுக செய்யும். ஆக திருமாவளவன் திமுக மீது அதிருப்தியில் தான் உள்ளார். ஆனால் 2 தொகுதிகள் கொடுத்தது அவருக்கு போதாது. இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு 9 மாதங்கள் உள்ளன. அவர் திமுக கூட்டணியில் இருப்பாரா இல்லையா என்பது ஜனவரி மாதத்துக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் தற்பொழுது 2 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. திருமாவளவன் இதையும் சகித்து கொண்டுதான் உள்ளார். அவர் ஏறத்தாழ பட்டியல் சமூக, அதாவது குறிப்பாக ஆதித்தமிழர் வாக்குகளை திமுகவுக்கு விற்றுவிட்டார் என்றே சொல்லலாம். ஆக திமுக கூட்டணியில் தொடர்வாரா இல்லையா என்பது ஜனவரி மாதத்துக்கு மேல்தான் தெரியும். ஆனால் தற்பொழுது 2 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று கூறப்படுகிறது.